ஆ. தாயே தேவி துணை நீ அம்மா, உன் பாதம் தானே எங்கள் கதியம்மா. தாயே தேவி துணை நீ அம்மா, உந்தன் பாதம் தானே எங்கள் கதியம்மா. நித்தம் முழுதும் சித்தம் உணர பக்தர் யாவரும் உனை போற்றிட தாயே தேவி துணை நீ அம்மா, உந்தன் பாதம் தானே எங்கள் கதியம்மா. அம்மா உன் திருவருளால் அகிலம் என்றும் அழகாக சுழலுதம்மா. பாரெங்கும் பக்தர் உள்ளம் உன் பாதம் பற்றிட ஏங்குதம்மா. உன்னாலே உலகம் எங்கும் என்னாலும் உற்சாகம் பெருகுதம்மா. அம்மையும் அப்பனுமாய் இருக்கிறாய் அன்போடு அணைப்பதற்கே. தேவியாய் தோன்றுகிறாய் எல்லோர்க்கும் அருள் மழை பொழிவதற்கே. அம்மா உன் அருளாசி என்றென்றும் நான் பெற்றிடதாயே தேவி துணை நீ அம்மா, உன் பாதம் தானே எங்கள் கதி அம்மா. தாயே தேவி துணை நீ அம்மா, உந்தன் பாதம் தானே எங்கள் கதி அம்மா. அம்மா உன் மகிமை தன்னை அறிந்தவன் என்னாலும் மறப்பதில்லை. சொல்லாத சிறப்புகளை தெரிந்தவன் குறையேதும் உரைப்பதில்லை. உன் பொன்னான லீலைகளை உணர்ந்தவன் பிழையேதும் புரிவதில்லை. செல்லாத இடம் எங்கிலும் உன்னாமம் சொல்லாத உயிரும் இல்லை. செல்லாத இடம் எங்கிலும் உன்னாமம் சொல்லாத உயிரும் இல்லை. அம்மா உன் பொற்பாதம் என்றென்றும் நான் பற்றிடதாயே தேவி துணை நீ அம்மா, உன் பாதம் தானே எங்கள் கதி அம்மா. தாயே தேவி துணை நீ அம்மா, உந்தன் பாதம் தானே எங்கள் கதி அம்மா. நித்தம் முழுதும் சித்தம் உணர பக்தர் யாவரும் உனை போற்றிட தாயே தேவி துணை நீ அம்மா, உன் பாதம் தானே எங்கள் கதி அம்மா. தாயே தேவி துணை நீ அம்மா, உந்தன் பாதம் தானே எங்கள் கதி அம்மா.
நம்முடைய சிவகுமார் ஐயா அவர்கள் ஆன்மீக பேரவையை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவிய சிவசண்முக ஐயா அவர்களுடைய புதல்வர்.
நம்முடைய ஆன்மீக பேருடைய தலைவர் கலாவதி சிவசண்முகம்மா அவர்கள் இந்த திருக்கோயிலில் நடக்கின்ற இந்த வார வகுப்புகளை செம்மையாக நடத்துவதற்கு உரிய ஆலோசனைகளையும் எல்லா ஏற்பாடுகளையும் சார் எங்கிருந்து செய்து கொண்டிருக்கிறார்? அமெரிக்காவில் இருந்து செய்து கொண்டிருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து செய்து கொண்டிருக்கிறார். இந்த மைக்கை அவர் அமெரிக்காவிலிருந்து கொண்டு வந்தது. இந்த மைக்கை அவர் அமெரிக்காவிலிருந்து கொண்டு வந்தது. அமெரிக்க நாட்டில் வந்து அந்த பகுதிகளில் அவர் வந்து நம்முடைய தமிழ் இசையை, நம்முடைய பக்தி பாடல்களை எல்லாம் பரப்புகிறார். அட்லாண்டா இளையராஜா என்று அழைக்கப்படுகிறார். டீச்சர் அடிக்கடி சொல்லுவாங்க என்று அழைக்கப்படுகிறார். அந்த அந்த அளவிற்கு சிறப்புடைய அவர் அவரே இந்த பாடலை எழுதி ஏற்கனவே நம்முடைய மாணவர்களை வச்சு பாட வச்சிருக்கிறார். ஆ நம்முடைய மாணவர்களை வைத்து பாட வைத்திருக்கிறார். அவரே எழுதி அவரே பாடியிருக்கிறார். அப்படி ஒரு சிறப்பு செய்ததற்கு நாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். ஐயா அவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவிக்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய நம சிவாய.